Welcome back to Twisty Story. வழக்கம் போல இந்த வாரம் நடந்த சில comedy சம்பவம் தான் தொகுத்து கொண்டு வந்திருக்கோம். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். சார் ஐஸ்கிரீம் சாப்பிட்றீங்களா? இங்க பாருங்க, 6 பேக்ஸுங்க. சாப்பிடக்கூடாது. ஓ சாரி சார், உங்களுக்கு 6 பேக்ஸுங்களா? சார் விஷயம் ரொம்ப டாப் சீக்ரெட்டு. அந்த அம்மா வயல் வெளி மொத கொண்டு வந்துட்டாங்க.
Night is dark, shadows fall, back the halls, and at the end there's
ஏதோ நான் இன்னைக்கு இருந்த விட்டு சுத்தி உளிய வச்சுலாம் உடச்சி கொடுத்துட்டேன் சார். நாளைக்கெல்லாம் நான் இருக்க முடியாது. எல்லா நாளும் எப்படிங்க அவைலபிளாக இருக்க முடியும்? ஒரு ஜேசிபி வாங்குங்க. ரொம்ப நேரமா பஸ்ஸை விட்டு இறங்குன்னு சொல்லும்போது இறங்காம திடீர்னு இறங்கி ஓடுறாரு பஸ் ஸ்டாண்டை விட்டு. கூலிங்கான தண்ணி, ஜூஸு, கிளாஸு, மிக்சர் இதெல்லாம் எதுக்கு பார்த்தோம் சார்? நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, கூட்டம் சோறு ஆக்க போறாங்க.
போட்டது பத்தல மாப்பிள்ள இன்னொரு கோட்டரு சொல்லுடா.
புல்லட்ல சும்மா மாசா வீடியோ எடுத்துக்கிட்டே போக சந்தில போலீஸு
గానే మారిపోవే ఈ క్షణం స్వయం వరం.
ஓடி போயிட்டு பாட்டியை பிடிச்சி தூக்கி சுத்துறாருங்க. இதுல என்னங்க பிரச்சனை? அவர் வீட்டு பாட்டி தூக்குனா பரவாயில்லையே, பக்கத்து வீட்டு பாட்டியில தூக்குறாரு. பிறந்த குழந்தைய பார்க்கறதுக்கு ரெண்டே ரெண்டு பேர் உள்ள போங்கன்னா பொருட்காட்சியில் கூட அவ்வளோ பேர் இருக்க மாட்டாங்க. ரெஸ்ட் ரூம் தாங்க போயிட்டு வந்தேன், அதுக்குள்ள இப்படி ஒரு நிலைமை வரும் நான் எதிர்பார்க்கலங்க. ஹார்ட் ஷேப்ல இருக்கிற இட்லியை எடுத்து மனைவி கணவர்கிட்ட கொடுக்க அவர் வேற ஒருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாரு. பேச்சாளர்கள்லாம் இன்னும் பேச வரலையே, சரி நல்லா பாடுவீங்களே போய் பாடுங்க அண்ணா.
The mode, the mode, The mode.
Family mode, Onam mode.
காத்தடிக்கும் போது காத்தாடி கூட அந்த சோழு சோழாத அவர் முட்டி சோழுது. தாளிச்சு சட்னியில ஊத்துமா நான் அருமையானவங்க டீல ஊத்தி வச்சுட்டாங்க. ஆடிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வைப்புல திரும்பி இங்க பாரு ஏன் கூட ஆடுனா அதெல்லாம் முடியாதுப்பா. ஏமா மகளே இங்க இருந்த 4 லுங்கிய பாத்தியாமா? நீங்க நான்வெஜ் சாப்பிட மாட்டீங்க தானே? ஆமா சார். தட்டுல என்ன? ஐயோ இதை நான் பார்க்க வந்தேன் சார். பாக்கெட்ல லிக்விட் கேஷா 1 லட்ச ரூபா வச்சிருக்கிறாரு. ட்ரெயின் ஓட்டுற கோ பைலட்டை கூட்டு, சார் வண்டி என்ன மைலேஜ் கொடுக்குது? ஒரு கிலோமீட்டருக்கு 7 லிட்டர் எடுக்குதுப்பா. இவர் நம்மள பாராட்டுறாரா இல்ல கவுத்து தள்ளுறாரான்னு தெரியலையே.
24 வயசுல வந்து 67 வயசு கிழவனுடைய மெச்சூரிட்டி.
சாமி சாமி இங்க பாருங்க, கொஞ்சம் ஒரே ஒரு கிஃப்ட் எதனா கொடுங்க. ஆண்டிங்கெல்லாம் ஒண்ணு கூடி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இவர் போயிட்டு குறுக்குல ஆட ஆரம்பிச்சது எல்லாரும் ஒதுங்கி போயிட்டாங்களே.
சார் இப்ப அந்த லட்டு அண்டர் கவர் ஆபரேஷன்ல இருக்குது, யாராலையும் அதை கண்டுபிடிக்க முடியாது. எல்லாரும் அப்பாவும் கல்யாணம் முடிஞ்ச பிறகு பொண்ணை எவ்வளவு மன வருத்தத்தோடு அனுப்புறாங்க. ஆனா இங்க பாருங்க, கங்க்ராச்சுலேஷன் மகளே, ஜாலியா போயிட்டு வா. சார் கேமராமேன் என் ஃப்ரெண்டு தான், வித்தியாச வித்தியாசமான ஆங்கிள் எடுப்பாரு. ஃப்ரெண்டுக்கு கல்யாணம் எவ்வளவு கெத்தா போக வேண்டியவன். அங்க சாமான் கழுவுறதுல இருந்து சட்டி தூக்குற வரைக்கும் நாங்க தாங்க. வேலை செய்யற மாதிரி ஒரு ஆளை வேலைக்கு எடுக்கணும், 21 வயசு குழந்தைய எடுத்து வச்சிருக்கிறாங்க. எனக்கு இருக்கிற 1008 பிரச்சனைக்கு மண்டை மேல சீப்பு இருந்தா என்ன, இல்லைன்னா என்னப்பா. மிட் நைட் 4 மணிக்கு கல்யாணம் வச்சிருக்கிறாங்க சார். அப்புறம் தூக்கம் வராம
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா இன்னும்.
டிகிரி வாங்கும் போது கல்யாண பேச்சோட என் வீட்டு பக்கம் யாராச்சும் வந்தீங்கன்னா நாங்க
கல்யாண பேச்சோட எவனாவது வீட்டுக்குள்ள வந்தீங்க கல்யாணம் பண்ணிடுவேன்.
ஃபங்க்ஷன்ல உட்காந்து எப்படி டீசெண்டா சாப்பிடணுங்கிறத சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அவர் அந்த டீமுக்கு ஒரு இரும்பு தூண் மாறிங்க, உங்களால ஒரு இன்ச்சு கூட அசைக்க முடியாது. இந்த பட்டனை அழுத்தினா திறக்கும், அந்த பட்டனை அழுத்தினா மூடும், ரெண்டுத்தையும் சேர்த்து அமுக்கனா
ഈ തുറക്കുന്നത് ഇത് രണ്ടും ഒക്കെ അമർത്തി ഉണ്ടാവും.
நல்ல மொமெண்ட் வரும்போது குறுக்குல வந்துடுறேன் சார். கேமராமேன் கோவத்துல அடக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அரை மணி நேரத்துல 20 பேருக்கு மெகந்தி போடணும், அப்புறம் இப்படிதாங்க போடணும். காலங்காத்தால எந்திரிச்சு இப்படி ஒரு முறுக்கு முறுக்கெல்லாம் அந்த நாளே ஓடாதுங்க. ஃபைனலி ஐ மீன் ரிலேஷன்ஷிப்பா ப்ரோ, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நல்லா படிங்க சார். 4 லட்ச ரூபாங்க காலேஜ் ஃபீஸ் கட்டி கொண்டு போயிட்டு உட்கார வச்சா என்ன வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க?
ஆபா சூப்பர்.
வெளிநாட்டுல ஒருத்தவங்க நம்ம ஊர்ல ரெடிமேட் சப்பாத்தியை வாங்கி இந்த அப்பளம் நல்லா வேலைன்னு சுட்டு பார்த்து சாப்பிட்டு சொல்றாங்க. அவர் கேமரா ஆனானவனெல்லாம் ஆட மாட்டாரு, அவருக்கா தோணணும் அப்பதான் ஆடுவாரு.
எகிரி குதித்தேன், வானம் இடித்தது, பாதங்கள் இரண்டும்.
பைப்பு கடை வச்சிருக்கிறவருங்க, அவர் போயிட்டு ஓணத்துக்கு பூல கோலம் போட்டா நல்லா இருக்குமா? ரெண்டு மகன்களும் அம்மாவை தூக்கி ஓணம் கொண்டாடினா அவங்களோட ஒரிஜினல் ஓனர் வந்துட்டாரு. சார் லாக்டவுன் சமயத்துல என்ன மாசா இருந்தாங்க தெரியுமா? யாருக்கும் தெரியாம பழத்தை பிரிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இந்த கேமரா பின்னாடி 1 லட்சம் பேரை தவிர வேற யாரும் பார்க்கலங்க. கிருஷ்ண பகவானே வந்து என் பின்னாடி நின்று என் கண்ணை மூடுற மாதிரி ஒரு போட்டோவை ரெடி பண்ணி தர சொன்னா, சார் என்னென்னமோ கலந்து கொடுக்குறாங்க, குடிக்க முடியாது, அதை குடிக்கிற மாதிரி ஆக்டிங் மட்டும் போட்டுக்கிறேன்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் comedy கிமெடி பண்ணலையே.
ஏங்க பிள்ளையார் சதுர்த்தி முடிஞ்சு 7 நாள் தாங்க ஆகுது, அதுக்குள்ளார இப்படி ஒரு பாட்டு போடுறது அவரு முன்னாடி. இன்டர்வியூக்கு தாங்க வந்திருக்கிறாரு. பாவம் முத முறையா ரோலிங் சேர்ல உட்காருவார் போல. டெக்னாலஜி யூஸ் பண்ணி பயங்கரமான ஒரு ஆர்ட் பண்ணியிருக்கிறாரு. அம்மா எங்களை வேலை வாங்குறது கூட எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனா ட்ரெண்டிங்கான பாட்டெல்லாம் பார்த்துட்டு வந்து ஆடி வேலை வாங்குறாங்க பாருங்க. பாய் கட்டிங் போட்டா இந்த மாதிரி வரும்னு நினைச்சேங்க. பர்த்டே செலிப்ரேஷனுக்கு அப்புறம் கேட்க 4 பேர் சாப்பிடணும் இல்லைங்க, அதான் ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கிறாங்க. ஏங்க ரீல்ஸ் எடுக்கணும் மாசம் ஆட சொன்னா மண்டை கோளாறு வந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருக்கிறாங்க. நாடு ராத்திரி 12 மணிக்கு எதாச்சும் எழுந்துச்சு வெளியே வர அம்மா தூக்கிட்டாங்க. டிவி ஓடிக்கிட்டு இருந்துச்சு. சரி டிவி ஆஃப் பண்ணுவோமே ஆஃப் பண்ணா இன்ஸ்டாகிராம்ல பார்த்து இந்த மாதிரி இருக்கும்னு நினைச்சு போனேன் சார். சரி போன மாதிரி இருந்துச்சா நடு ரோட்ல உட்காந்து தாயபாஸ் விளாட்டு வரோம். அங்க பறிச்ச பழம் திடீர்னு பார்த்தா கீழே காணோம், பாதியில எங்க போயிருக்கோம். பழக்க தோசத்துல பொங்கி வரதை பார்த்து மிச்சர் அள்ளி போட்டாரு.
அட எதுக்கு மிச்சரை போட்ட?
நல்லா ஃப்ரீயா நின்னு நிதானமா மேக்கப் கோர்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏங்க என்னங்க சார்ஜ் 100க்குள்ள தாங்க இருக்கணும், அவர்கிட்ட 65,000 சார்ஜ் இருக்குதுங்க. அங்க ஸ்டேஜ்ல ஆடுறவங்களோட ஒருத்தவங்க முகம் கூட மிஸ் ஆயிடக்கூடாதுன்னு வீடியோ வளைச்சு வளைச்சு எடுக்கிறாரு. பெரிய முருகர் பக்கத்தர் போலங்க, 1,00,000 வாட்டி எழுதாம விட மாட்டேன்னு இருக்கிறாரு.
கட்டி வந்து நிக்கட்டும்.
இங்க பார், நீ ஒரு கேமராமேன் தானே? ஆமாங்க ஐயா. அப்புறம் கேமரா எடுக்காம என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? சிறப்பான ஆள் சார் அவங்க. தோசையை அருமையா ஊத்தி தூக்கி தோசை மாவுல போட்டுடுறாங்க.
நான் யார் இறைவா, விடை தாய் இறைவா.
ஃபங்க்ஷன் வரைக்கும் எல்லாமே சீரும் சிறப்புமா போகுது. ஆனா முடிச்சுட்டு கிளீன் பண்ற வழி தான் இருக்கே. அவர் எதை வேணா விட்டு கொடுப்பாரே தவிர அவருடைய ஆட்டிடியூடு இருக்குது, அதை ஒருபோதும் விட்டு தர மாட்டார்.
லிஃப்ட்டை விட்டு வெளியே வாங்கன்னு தான் சொன்னேன். அவங்க பவர் ரேஞ்சர்ஸ்லாம் காட்டிட்டு போறாங்க. என்னங்க சப்பே சப்பர்லாம் பிள்ளையார் வச்சிருக்கிறீங்க, அதுவும் எலி தோர்த்துதா? இந்தா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க போயிட்டு வரேன்ட்டு போய்க்கிறாரு. அதுவும் எங்க புதர்ல வச்சுட்டு போயிருக்கிறாரு.
கிழக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு கட்டிங்க போட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு போனவன் இன்னும் ஆளை காணோம்.
கடலுக்கு வந்து பீச் தண்ணியை மக்களை மொண்டு ஊத்துனீங்க பாத்தீங்களா, அங்க நிக்கிறீங்கம்மா. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.